வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா அர்ணினா சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி விநாயகர் திருப்புகள் கைத்தல நிறைகனி அப்பமோட அவள் பொறி கப்பிய கருமுகன் நடிபேணி கைத்தல நிறைகாணி கணி பொறி கப்பிய கரிமுகன் அடிவேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் எனவினை கடிதேகும் கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பகம் எனவினை கடிவேகும் மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண்மகன் மற்பொரு திரள் பொய்ய யானை மத்தமும் மதியமும் வைத்திடும் அரண்மகன் மற்பொரு திரள் பொய்ய யானை மத்தள வயிறனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே மத்த வயிறனை முத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல் முத்தமிழ் அடைவினை கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீர் முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா அத்துய ரது கொடு சுப்பிர மணிபடும் அப்புணமதனிடமாகி அத்துயரது கொடு சுப்பிரமணிபடும் அப்புண மதனிடை அக்குர மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே அக்குர மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே